வணக்கம். பகவத் கீதை படிக்கிறதுனால நமக்கு கிடைக்கிற முக்கியமான நற்பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். மனிதன் வாழ்க்கையை நெறிப்படுத்த உதவும் இந்த பகவத் கீதை புனித காவியமாக பார்க்கப்படுகிறது. அப்படியாக தினமும் ஒருவர் பகவத் கீதை படித்து வர அவர்கள் வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டு மகிழ்ச்சியாக வாழ்வாங்க. குருஷேத்திர போரில் அர்ஜுனனுக்கு பகவான் கிருஷ்ணர் சொன்ன வாழ்க்கை பாடம்தான் இந்த பகவத் கீதை. மகாபாரத யுத்தம் நடக்கும் பொழுது பலரும் பலம் மிகுந்த அர்ஜுனன் அன்புக்குரியவர்கள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரை இழக்க நேரிடுகிறது. அப்பொழுது அவர் மனம் சலிப்படைந்து போரை நிறுத்த விரும்புகிறாரு. அந்த வேளையில் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு வழங்கிய வாழ்க்கை செய்திதான் பகவத் கீதை. இதை தினமும் படிக்கிறதுனால வாழ்க்கையில் எண்ணற்ற சிறப்புகள் உண்டாகுது. ஒருவர் பகவத்கீதையை படிக்கும் பொழுது அவர்கள் கோதானம் செய்த புண்ணியமும், தினமும் படிக்கும் பொழுது யாகத்தில் சிறந்த அஸ்வமேத யாகம் செய்த பலனும் கிடைக்குது. மேலும் ஒருவர் கார்த்திகை மாதம் பகவத் கீதை படிக்கும் பொழுது அவர்களுக்கு பிறப்பு இறப்பின் தத்துவமும் வைகுண்டம் சேரும் வாய்ப்பும் கிடைக்குது. வாழ்க்கையில் சமநிலை என்பது மிகவும் முக்கியம். அதை உணர்ந்தாலே மனிதனின் பாதி துன்பங்கள் விலகிவிடும். தினமும் பகவத் கீதை படிக்கும் பொழுது அவர்களுக்கு வாழ்க்கையை சமநிலையோடு எவ்வாறு கையாள்வது அப்படிங்கிற யுக்தி புரிய வரும். மனிதனின் மிகப்பெரிய எதிரி அவனின் அறியாமை. அந்த அறியாமை ஒரு மனிதனின் கண்களை மூடிவிடும். அவர்களை தகுதியற்ற அதர்ம பாதையில் கூட்டி சென்றுவிடும். பகவத் கீதை படிக்கிறதுனால ஒருவரின் அறியாமை விலகி மனிதன் பிறப்பை எவ்வாறு அணுக வேண்டும் என்ற தெளிவு பிறக்கும். மனிதன் சிறு விஷயத்திற்கும் மனம் சஞ்சலமடைவதுண்டு. அப்படியாக பகவத் கீதை ஒருவருக்கு வாழ்க்கையின் உண்மை நிலையை உணர்த்தி பக்குவப்படுத்துது. மேலும் வரும் பிரச்சனைகளை தைரியமாக கையாள கற்றுக் கொடுக்கிறது. இறைவனை அடைய ஒரே வழி பக்தி. நம்பிக்கையோடு எந்த காரியம் செய்தாலும் அது நிச்சயம் வெற்றி அடையும் என்ற தன்னம்பிக்கையையும், இறைவனை நம்பி ஒரு செயல் செய்ய அதில் வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தையும் உணர்த்துது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.